நம்முடைய கூட்டம் நடக்க நடக்க மறுபுறம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர்கள் அவங்களும் இதே மாதிரி ஊர் ஊரா போனாங்க. நீ எதுக்கு ஏன் பொதுக்கூட்டம் போறேன்னு கேட்டா திராவிட மாடல் அரசை பற்றி சொல்ல போகின்றேன் என்றார்கள். நம்முடைய கூட்டம் வேகம் எடுத்த பின்பு, தேசபக்தர்கள் அலையலையாக வர ஆரம்பித்த பின்பு திமுகவினுடைய திராவிட மாடல் அரசனுடைய கூட்டம் எங்கேயும் கூட யாரும் பார்ப்பதற்கில்லை, எங்கேயுமே இல்லை. அந்த கூட்டம் போடுறதுக்கே திட்டுவதற்காக ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை போட்டு அதன் மூலமாக தலைவர்களை மேடையில் நிற்க வைத்து வாய்க்கு வந்தபடி பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் போடுவது ஒரு கபட நாடகம். அதை கேட்டால் திராவிட மாடல் அரசனுடைய கூட்டம் என்று சொல்லுகின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மிக பெருமையாக இந்த மேடையின் மீது நின்று கொண்டிருக்கின்றோம். மேடையின் கீழே நீங்க உட்கார்ந்திருக்கீங்க, பெருமையா. அதுக்கெல்லாம் ஒரு ஒரு தைரியம் வேணும். ஒரு தலைவனை பற்றி பேசுவதற்கு, ஒரு தலைவனை பற்றி பெருமையாக பேசுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு நெஞ்சுரம் இருக்கிறது. எங்களுடைய தலைவன் இந்தியாவினுடைய பிரதமர், மக்களுக்கெல்லாம் விடிவெள்ளியாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சாதனை கூட்டத்தை பேசுவதற்கு நாம் அனைவரும் கூட மேடையின் மீது அமர்ந்து கொண்டு மேடைக்கு கீழே பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். ஆனா நீ வந்து உன்னுடைய தலைவனை பற்றி, தமிழகத்தினுடைய முதலமைச்சரை பற்றி, திரு ஸ்டாலின் அவர்களை பற்றி என்ன சாதனை செய்தார் என்று பேசுவதற்காக ஊர் ஊராக கூட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். நம்பர் ஒன் அரசு. எதுல நம்பர் ஒன்? லஞ்சத்துல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுல, பெண்களுக்கு கூட்டு பலாத்காரம் அதிகமானதுல, பதினெட்டு வயசு சிறுமிகள் மேல இருக்கக்கூடிய கற்பழிப்பு மிக அதிகமாக இருக்கக்கூடிய போக்சோ கேஸ், ஊர்ல வந்து வீட்டை பூட்டிட்டு போய் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா திமுக ஒன்றிய செயலாளர் வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருக்கு, அதை கொண்டாடுவதற்காக ஒரு கூட்டம். இதற்கு பெயர் தான் திராவிட மாடல் அரசா? என்ன தைரியத்துல தைரியமாக வீதிக்கு வந்து அமைச்சர்களும் பேச்சாளர்களும் ஒரு வருடம் செய்திருக்கக்கூடிய சாதனையை பாருங்க. ஒத்துக்கிறேன், உங்க முதல்வர் வந்து நம்பர் ஒன் முதல்வர் தான், நிச்சயமாக நான் ஒத்துக்கொள்கின்றேன், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பர் ஒன் எதுலீங்க? தமிழ்நாடு பின்னோக்கி சென்றதிலே நம்பர் ஒன், ஊழலே முன்னோக்கி சென்றதிலே நம்பர் ஒன். யாராவது நம்முடைய மக்கள் அரசுக்கு எதிராக வேறு கருத்தை சொன்னால் அரெஸ்ட் பண்ணி, அதாவது நூறு மீட்டர் ரேஸ்ல ஒலிம்பிக்ல கூட இவ்வளவு வேகமாக ஓட மாட்டாங்க. தமிழ்நாடு போலீஸ் ஓடுற ஓட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ் அனுப்பிச்சிடலாம். யாரு மேல எஃப்ஐஆர் போடலாம், யாரை பிடிச்சி உள்ள வைக்கலாம், யார் எங்க ஆட்சிக்கு எதிராக பேசுறாங்க. நம்முடைய காவல்துறை சகோதர சகோதரர்கள் ஓடுகின்ற வேகத்தை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை நண்பர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் பதக்க போட்டிக்கு அனுப்ப வேண்டும். இதே ஓட வேகத்தை அங்கே காட்டி ஒலிம்பிக் மெடலை பெற்றுக் கொண்டு வாருங்கள். ஆனா அதே நேரத்தில் நம்முடைய காவல்துறை நண்பர்களை குறை சொல்வது கூட தவறுதான். ஏன்னா காக்கி சட்டை அணிந்து கொண்டு நமக்கு வேலை செய்வதற்காக மக்களுக்காக பணியில் இருக்காங்க. இதே காவல்துறை தான் இதற்கு முன்னாடி இருந்தாங்க. ஆனா ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷனையும் ஒரு ஒரு சப் இன்ஸ்பெக்டரையும் மிரட்டி உருட்டி இங்க இருக்கக்கூடிய திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் சொன்ன பேச்சப்படி கேட்க வேண்டும் என்று வைத்துக் கொண்டு மிரட்டும் பொழுது நம்முடைய காவல்துறை நண்பர்கள் தான் பாவம் என்ன செய்வார்? அவர்களுக்கும் விமோச்சனம் கிடைக்க வேண்டும். காவல்துறை கண்ணியமாக தன்னுடைய வேலையை செய்திருந்தால் தமிழ்நாட்டில் இவ்வளவு கூட்டு பலாத்காரம் நடக்காது. ரோட்ல நடந்து போனா வெட்டுறான்.
ரோட்டிலே சென்னையிலே பெரும் மாநகரத்திலே நடந்து போனீங்கன்னா வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்க மனைவி தேங்காயை உடைக்கணும். அப்பதான் நீங்க உயிரோட வந்தீங்கன்னு அர்த்தம். எங்கேயும் கூட யாருக்கும் கூட உயிர் பயம். எங்கே இருந்து யார் வந்து வெட்டுவார்கள் என்று தெரியாது. வெட்டுவதிலே போட்டா போட்டி, இந்த ரவுடி பெருசா அந்த ரவுடி பெருசா. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வேலையில்லாத ரவுடிக திமுக கட்சியில் இருக்கவங்களாம் வெளியே வந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் முதலமைச்சர் அவர்கள் என்ன தைரியத்திலே இது நம்பர் ஒன் அரசாக, நம்பர் ஒன் முதலமைச்சராக, மாடல் அரசாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று யாருக்குமே தெரியல. இப்ப திமுக அமைச்சர்களுக்கு புதுசா மேடையில் பேசும் பொழுது சமீப காலமாக ஒரு இரண்டு மூன்று வாரமாக புதுசா என்ன பேசுறாங்கன்னா, நீங்களாம் ஹிந்தி கத்துக்கிட்டீங்கன்னா இந்த பானிபூரி விற்கிறான்ல அந்த மாதிரி. இதுல ஹிந்தி கற்றுக்கொள்வதை பற்றி பிரச்சனை கிடையாது, பிடிச்சிருந்தா கத்துக்கலாம், பிடிக்கலைன்னா வேண்டாம். யாரும் கூட ஹிந்தியை திணிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்காது, இதில் அனைவரும் தெளிவாக இருக்கின்றோம். ஆனா நீ பானிபூரிக்காரங்களுக்கு கம்பேர் பண்றீங்கன்னா உங்களுடைய மைண்ட்ல என்ன விதமான எண்ணம் இருக்க வேண்டும்? கடினமான வேலை செய்யக்கூடிய சகோதரர்கள், கடையில பஞ்சர் ஓட்டுற அண்ணன், பஜ்ஜி போடுற அண்ணன், கொய்யாப்பழம் விற்கிற அக்கா, அண்ணாச்சி பழம் விற்கிற அண்ணன், பானிபூரி விற்கிற அண்ணன் உனக்கு கேவலமாக தெரிகின்றார்கள். நீ வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவ, கடைசியில் நீ பானிபூரி தான் விற்ப. இன்னும் ஒரு மாதம் போனா நீ கடைசியில பஜ்ஜி தான் விற்பேன். இந்த ஒரு விஷயத்திலிருந்தே தெரிகிறது திமுகவினுடைய ஆட்சி என்பது சாதாரண மக்களுக்கு விரோதமான ஆட்சி. கடினமாக வேலை செய்து அதன் மூலமாக வரக்கூடிய பணத்திலே என்னுடைய குடும்பத்தை நடத்துகின்றேன் என்று எந்தெந்த மனுஷன் சொல்றானோ அவர்கள் அனைவருக்கும் கூட எதிரான ஒரு கட்சி இருக்குன்னா அது திமுக மட்டும்தான். இதை தாண்டி திமுகவுடைய Rajya Sabha M P T K S Elangovan அவர்கள் சொல்லுகின்றார், இந்த ஹிந்தி எல்லாம் கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சூத்ரா மாதிரி அப்படின்னு. சூத்ரா என்பது ஜாதிகள் அடிப்படையில இவர்களே சொல்லக்கூடிய கீழ் ஜாதின்னு இவரே சொல்றார். திமுக காரனுக்கு மட்டும்தான் அந்த கட்சியை ஜாதி கட்டமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, ஜாதியால் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி, ஜாதியை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய கட்சி. என்ன தைரியம் இருந்தா நீ வந்து கீழ் ஜாதி என்று சொல்லக்கூடிய மக்களை, நீங்களே சொல்லக்கூடிய மக்களை வம்புக்கிழுப்பாய், அவங்கள வந்து கேவலமா நீ பேசுவாய். இதையெல்லாம் தட்டி கேட்டா சமூக நீதி என்று சொல்கின்றீர்கள். எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும் சகோதர சகோதரிகளை? டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் சொல்றான், நீங்களா கீழ் ஜாதியா, ஹிந்தியை கத்துக்கிட்டா கீழ் ஜாதி. ஹிந்தியை கற்றுக்கொள்வதை பத்தி பிரச்சனையே இல்லை, அதை விட்டுருங்க. யாரோட நீங்க கம்பேர் பண்றீங்க? பானிபூரி பஜ்ஜி விற்கிறவங்களோட கீழே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிட்ட கம்பேர் பண்ணி இழிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் என்ன, திமுகவுடைய எம்பி தயாநிதி மாறன் சீஃப் செக்ரட்டரியை சந்திப்பதற்கு அறைக்குள் சென்று விட்டு வெளியே வர்றார். அவர் என்னங்க, சீஃப் செக்ரட்டரி நான் ஒரு பத்திரம் கொடுத்தேன், என் கையை கூட தொட மாட்டேங்கிறாரு, அப்ப நான் தீண்டத்தகாதவனா? எப்படிப்பட்ட வக்கரமான புத்தியை மனதிலே வைத்துக் கொண்டு ஒரு ஜாதியை வைத்து ஜாதியினுடைய பின்புலத்தை வைத்து அரசியல் செய்வதற்கு சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. இதே நேரத்துல பாரத பிரதமருடைய எட்டு ஆண்டு சாதனைகளை பாருங்க.
அமைப்பு சாரா தொழிலாளர்கள், பானிபூரி விற்கிற அண்ணனாக இருந்தாலும் சரி, பஜ்ஜி போடக்கூடிய அக்காவாக இருந்தாலும் சரி, அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இரண்டு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாம் என்ன யோசிக்கிறோம்னா, பானிபூரி போடுறவங்களை எப்படி பானிபூரி கடையினுடைய முதலாளியாக்க வேண்டும் என்று நாம் யோசிக்கின்றோம். பஜ்ஜி கடையில வேலை செய்யற அண்ணனை எப்படி ஒரு ஹோட்டலினுடைய முதலாளியாக மாற்ற வேண்டும் என்று பிரதமர் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவங்களுடைய யோசனை பார். ஈஸ்ராம் என்கின்ற திட்டமும் அடல் பென்ஷன் திட்டமும் கூட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக கொண்டு வரப்பட்டது. இந்த ஈஸ்ராம் திட்டம் என்பது எந்த விதமான அமைப்பை சாராத கட்டட தொழிலாளர்கள், எந்த விதமான தொழிலாளராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு மருத்துவ காப்பீடாக இரண்டு லட்சம் ரூபாய், அறுபது வருஷத்துக்கு மேல அவங்களால வேலை செய்ய முடியாதுன்னா மாசத்துக்கு மூன்றாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்கக்கூடிய திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. தமிழகத்துல மட்டும் அறுபத்தி இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அறுபத்தி இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஈஸ்ட்ராம் திட்டத்தின் மூலமாக பயன்படுறாங்க. நீங்க நினைக்கலாங்க, நீங்க நினைக்கலாம், தலை மேல செங்கல் எடுத்துட்டு போறவங்க, இரும்பு வேலை செய்யறவங்க, கடையில வந்து சர்வர் வேலை செய்யறவங்க உங்களுக்கு கீழே தெரியலாம். ஆனா எங்களை பொறுத்தவரை உயர்வானவர்கள் அவர்கள். அதனாலதான் தமிழகத்தில் அறுபத்தி இரண்டு லட்சம் பேர் ஈஸ்ட்ராம்ல சேர்ந்திருக்கிறாங்க. அறுபத்தி இரண்டு லட்சம் பேர்த்துக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு மத்திய அரசு செய்திருக்கிறது. அறுபது ஆண்டை தாண்டும் பொழுது அறுபத்தி ஓராவது வருஷத்திலிருந்து மாசத்திற்கு மூன்றாயிரம் ரூபாய் நம்முடைய அரசு கொடுக்கும். தமிழ்நாட்டில் அறுபத்தி இரண்டு லட்சம் என்று சொன்னால் இந்தியாவை பொறுத்தவரை இருபத்தி நான்கு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சம் பேர். யோசிச்சு பாருங்க, இருபத்தி நான்கு கோடி இந்தியாவிலே அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இதிலே இணைந்திருக்கின்றார்கள். இதை மட்டும்தான் அந்த திமுகவுடைய எம்பிகளுக்கு பதிலாக கொடுக்கின்றன. நீங்க இழிவுபடுத்திக்கிட்டே இருங்க, பானிபூரிய போடுறவங்களை இழிவுபடுத்துங்க, இவங்க எல்லாத்தையும் இழிவுபடுத்துங்க. ஆனா இன்னொரு பக்கம் நீங்கள் தூக்கி வீசக்கூடிய ஒரு ஒரு கல்லையும் கூட நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து எடுத்து கோட்டையை கட்டி அந்த கோட்டையில இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களை அமர வைப்பதற்காக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, தமிழ்நாட்டை பொறுத்தவரை மக்களுக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு பாஸ்டைம் என்னன்னா, சினிமாலாம் நல்ல படம் இல்லாதனால மக்கள் இப்போது பார்த்து ரசிப்பது நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு, நிதியமைச்சருடைய பேச்சு. உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. டிசம்பர் மாசத்துல நிதியமைச்சர் சொல்லுகின்றார், தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை பதினாறாயிரம் கோடி இருக்கு, குடுக்கலனா பிச்சு போடுவோம் பிச்சு படவா ராஸ்கல் அப்படிங்கிறார். எப்பனா டிசம்பர் மாசத்துல. பிப்ரவரி மாசத்துல நம்முடைய அரசு நடக்கும் பொழுது நம்முடைய நிதியமைச்சர் சொல்றாரு, தமிழகத்திற்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி என்பது ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இருக்கு, பிச்சு போடுவோம் பிச்சுங்கிறார். அதன் பின்பு நம்முடைய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை முதலமைச்சர் அவர்கள் பார்க்கும் பொழுது ஒரு பத்திரம் கொடுக்கிறார், லெட்டர் கொடுக்கிறார். அதுல தமிழகத்திற்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி தொகை இருபதாயிரம் கோடியை உடனே கொடுங்கிறார். இதையெல்லாம் தாண்டி பத்து நாட்களுக்கு முன்பு சென்னை வந்த பாரத பிரதமர் முன்னாடி ஸ்டேஜ்ல பேசுறாரு முதலமைச்சர், ஐயா பதினாலாயிரம் கோடி ஜிஎஸ்டியை கொடுங்க.
மூன்று மாசத்துல இது பாத்தீங்கன்னா அந்த குரங்கு வந்து பன்னு சாப்பிடுற மாதிரி பதினாறாயிரம் கோடி, ஆறாயிரத்தி ஐநூறு கோடி, இருபதாயிரம் கோடி, பாரத பிரதமர் முன்னாடி பதினாலாயிரம் கோடி. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவர்களுக்கே தெரியவில்லை அந்த அமௌண்ட் என்ன அப்படின்னு. நிதியமைச்சர் வாய்க்கு வந்ததை மைக் எடுத்து சொல்லுகின்றார், முதலமைச்சர் அவர்கள் வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. கடைசியா மோடிஜி சொன்னாரு, இங்க பாருங்க தம்பி, தமிழகத்திற்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி தொகை என்பது ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு கோடி. அதை அப்படியே மே முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்திற்கு கொடுத்து விட்டாச்சு. எந்த விதமான ஜிஎஸ்டி பெண்டிங்கும் இல்லை அப்படின்னு. இப்பொழுதுதான் பிரச்சனையே. இப்ப நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாட்டிக்கொண்டு விட்டார். என்ன கேள்வி கேட்டாலும் முதலமைச்சர் அவர்கள் கிளிப்பிள்ளையை போல பதில் சொல்வது, அண்ணா ஏன் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கல? ஜிஎஸ்டி பணம் வரட்டும் குறைக்கிறார். ஏன் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல? ஜிஎஸ்டி பணம் வரட்டும் குறைக்கல. எங்க இந்த சிலிண்டருக்கு ஏதோ பணம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அது ஜிஎஸ்டி பணம் வரட்டும் கொடுக்குறேன் பான். இப்பொழுது வராது வராது என்று சொல்லிக் கொண்டிருந்த ஜிஎஸ்டியும் கூட ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இரண்டு கோடி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பு சலுகையாக ஜிஎஸ்டி கவுன்சிலையே கூட்டாம அந்த ஜிஎஸ்டி சட்டத்திற்கே எதிராக முதல் முறையாக சரித்திரமா பணத்தை கொடுத்த பின்பு நீங்கள் இனி என்ன சொல்ல போகின்றீர்கள் என்பதுதான் மக்களுடைய அடுத்து. என்ன முதலமைச்சர் பேச, ஆனா முதலமைச்சர் என்ன சொல்லுவாருன்னா, நேரா மைக்க எடுத்தோடனே தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி வந்து விட்டது, இதுதான் திராவிட மாடல் அரசு. ஏன்னா எதற்கெடுத்தாலும் கூட தூக்கத்துல ஒரு மணிக்கு எழுப்பிட்டீங்கன்னா கூட எந்திரிச்சோடனே அப்பா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது இல்ல, திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு என்பது இந்த ஜிஎஸ்டி தொகையை போல இங்க இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்களுக்கும் என்னன்னு தெரியாது. எல்லா அமைச்சர்களையும் மேடையின் மீது நிற்க வைத்து ஒரே ஒருத்தர் இன்னொரு அமைச்சர் சொல்ற மாதிரி ஒரே கருத்தை ரெண்டு பேர் அந்த மேடையில சொல்லுங்கன்னு எல்லா அமைச்சர்களையும் நிறுத்தி வையுங்கள். ஒரு அமைச்சரும் கூட இன்னொரு அமைச்சர் சொல்லுகின்ற திராவிட மாடல் அரசுனா என்னன்னு ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் அவர்களுக்கே தெரியாது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதுவரை இருபத்தி ஒரு முறை திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லியிருக்கார். இருபத்தி ஒரு முறையும் இருபத்தி ஒரு வித்தியாசமான விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார். இதுதான் திராவிட மாடல் அரசு. தீபாவளிக்கு என்ன வாழ்த்து சொல்ல, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறீங்க? திராவிட மாடல் அரசு சொல்ல மாட்டோம். எங்க தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னாததுக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? அடுத்து பர்னிச்சர் பூங்காவை போய் நம்முடைய தென் தமிழ்நாட்டுல திறக்கிறாரு. இந்த பர்னிச்சர் பூங்கா பூங்கா பாருங்க எவ்வளவு அருமையாக இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல் அரசனுடைய சான்று. ஏங்க ஒரு பர்னிச்சர் பூங்காவை திறக்கிறதுக்கும் திராவிட மாடல் அரசுக்கு என்னங்க வித்தியாசம்? மத்திய அரசனுடைய நலத்திட்டங்களை ஸ்டிக்கரை போட்டு வெள்ளூர்ல கொடுக்கிறார். அதை கொடுத்து விட்டு நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகின்றார், இதான் திராவிட மாடல் அரசனுடைய சான்று பாருங்கள். இருபத்தி ஒரு முறை திராவிட மாடல் அரசை பற்றி சொல்லியும் கூட ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு பையன் எவ்வளவு பரீட்சை எழுதினாலும் ஃபெயில் ஆவான் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் இருபத்தி ஒரு முறை பரீட்சை எழுதியும் இருபத்தி ஒரு முறை ஃபெயிலான ஒரே ஸ்டூடெண்ட் தமிழ்நாட்டுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரர்களே, இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருக்கார். அவர் பேர் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவர் பேர் வந்து மகேஷ் பொய்யாமொழி. இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர். அவர் எந்த துறைக்கு அமைச்சர் என்று அவருக்கே தெரியாது.
அவருடைய நண்பர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமா ஷூட்டிங்கில் நடிச்சாரா? முதல் ஆளாக சினிமா ஷூட்டிங்ல போய் லைட் பாயாக அமர்ந்திருப்பார். முதல் ஆளா. அந்த சினிமா ஷூட்டிங் எல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு கொஞ்சோண்டு நேரம் கிடைச்சா ஏதாச்சும் பட திறப்பு விழாவுக்கு போய் சினிமா படத்தை பத்தி விமர்சனம் பண்ணுவார். அதையும் செஞ்சு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைச்சா படத்தை பத்தி படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழால போய் உட்கார்ந்திருப்பார். எல்லாமே முடிஞ்சிட்டு கொஞ்சோண்டு நேரம் கிடைச்சா ஸ்கூல் பக்கம் ஒதுங்குவார். இந்த ஸ்கூல்ல என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு. இன்றைக்கு சகோதர சகோதரிகளே, தமிழகத்தினுடைய அரசு பள்ளியினுடைய மாணவர்களுடைய படிப்பு கிரகிக்கக்கூடிய தன்மை என்பது இந்திய அளவிலே மோசமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மத்திய அரசினுடைய ஸ்டேட்டஸ் ஆஃப் லேர்னிங் அவுட்கம், ஆறாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ், பன்னெண்டாம் கிளாஸ்ல ஒரு குழந்தை எந்த அளவுக்கு படித்திருக்கிறது என்று இப்பதான் ரிசல்ட் வந்திருக்கு. குறிப்பாக சதர்ன் ஸ்டேட்ல தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, புதுச்சேரியில தமிழகம் கடைசியாக வந்திருக்கிறது. இந்திய அளவிலே பத்தாவது இடத்தை தாண்டி வந்திருக்கு. இதுதான் இந்த அமைச்சர் அவருடைய பள்ளி கல்வித்துறையை நடத்தக்கூடிய லட்சணம்.